தமிழ்நாட்டில் 1984ஆம் ஆண்டு எம்ஜிஆர் ஆட்சியில் இருந்தப்ப மருத்துவம் தொழிற்துறை படிக்க TNPCEE அப்படிங்கிற நுழைவுத் தேர்வை கொண்டு வந்தார். பெரியாரும் அண்ணாவும் கொண்டு வந்த சமூக நீதிக்கு எதிராக இந்த நுழைவுத் தேர்வு இருக்கும் அப்படின்ட்டு கலைஞர் தலைமையில் திமுக போராடிச்சு. ஆனாலும் எம்ஜிஆர் அந்த நுழைவுத் தேர்வை நீக்கலை. சில வருடங்களில் எம்ஜிஆர் கொண்டு வந்த TNPCEE நுழைவுத் தேர்வு நகர்ப்புற மாணவர்களுக்கு மட்டுமே சாதகமாக இருக்குது. யாரெல்லாம் கோச்சிங் சென்டர் போகிறாங்களோ அவங்க மட்டுமே அந்த நுழைவுத் தேர்வில் வெற்றி பெற முடியும் அப்படிங்கிற நிலைமைக்கு இந்த நுழைவுத் தேர்வு மெல்ல மெல்ல மாறுச்சு. 2006ஆம் ஆண்டு மே மாதம் கலைஞர் தலைமையிலான திமுக ஆட்சிக்கு வந்துச்சு. இந்த நுழைவுத் தேர்வு ரத்து பண்ணுறதுக்காக அண்ணா பல்கலைக்கழக துணைவேந்தர் மு. அனந்தகிருஷ்ணன் அவரோட தலைமையில் ஒரு குழுவை அமைச்சார் கலைஞர். அந்த குழுவோட அறிக்கையை அடிப்படையாக வச்சு 2006 டிசம்பரில் இந்த TNPCEE நுழைவுத் தேர்வை ரத்து பண்ணி சட்டம் கொண்டு வந்தார் கலைஞர். இப்படி எம்ஜிஆர் கொண்டு வந்த TNPCEE நுழைவுத் தேர்வை ரத்து பண்ணினவர் கலைஞர் அப்படிங்கிறத நம்ம எல்லாம் தெரிஞ்சுக்கணும்.